Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season eight பொறுத்தளவுல எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற ஆர்வம் Bigg Boss ரசிகர்களான உங்க மத்தியில அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இப்போதைக்கு ட்ரெண்டிங் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரியங்கா மணிமேகலை இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படி என்னதான்ப்பா நடந்துச்சு, பிரியங்கா இவ்வளவு கேவலமானவங்களா,
You are a selfish, evil. அடுத்தவங்களோட கஷ்டத்துல நீ வந்து சந்தோஷம் கொண்டாடணும். பிடிக்கலனா அங்கேயே குழி தோண்டி போச்சுருவா, பேசி பேசியே முடிச்சிருவா.
மணிமேகலை வேற லெவல் வீர தமிழச்சிப்பா அப்படிங்கிற மாதிரி டாபிக் தான் அதிகமா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிப்பா, நம்மளை பொறுத்தளவுல Bigg Boss பத்தி மட்டும் தானே பேசுவோம், இதை பத்தி எதுக்காக பேசுற அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆமாங்க, பிரியங்காவை பொறுத்தளவுல சீசன் ஃபைவ்ல போட்டியாளராக கலந்துகிட்டவங்க தாங்க. அந்த சீசன்லயே நம்ம சொல்லியிருந்தோம், பிரியங்கா மாதிரி ஒரு கேவலமான ஆளை பார்த்திருக்க முடியாது. அவங்கள பொறுத்தளவுல தான் அப்படிங்கிற ஆணவம் அதிகமா இருக்குது. மத்தவங்களை யாராவது புகழ்ச்சியா பேசிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு பத்திக்கிட்டு எரியுது. அந்த அளவு பொறாமையில பொங்குற ஒரு நபர் தான் பிரியங்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆனா மக்களை பொறுத்தளவுல வெளுத்ததெல்லாம் பாலு அப்படிங்கிற மாதிரி நம்புறவங்க தான் அதிகமா இருக்கீங்க. அந்த வகையில அந்த சீசன்ல நம்ம சொல்லும் போது யாருமே ஏத்துக்கல. இருந்தாலும் இப்ப பிரியங்காவோட உண்மையான முகத்தை மணிமேகலை தோலுரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் டிவில வேலை செய்யணும் அப்படின்னா பிரியங்காவுக்கு அடிபணிஞ்சு போகணும், பிரியங்காவுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், பிரியங்கா சொல்றதை மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பிரியங்காவோட ஆதிக்கம் ஓங்கி இருக்குது. யாருகிட்டையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஜால்ரா அடிச்சுலாம் எனக்கு ஒரு வேலையே தேவை கிடையாது, அப்படி மானம் கெட்டு போய் கிடைக்கிற பைசா எனக்கு தேவையே இல்லை, வேலையும் தேவையில்லை, அதுல வர்ற புகழும் தேவையே இல்லை, எனக்கு தன்மானம் தாண்டா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை வந்து மாஸ் பண்ணியிருக்காங்க. மணிமேகலைக்கு ஆதரவா பொதுமக்கள் மட்டும் இல்லாம விஜய் டிவிலேயே வேலை பார்க்கிற பல பிரபலங்கள் வந்து மணிமேகலை நீங்க பண்ணது மாஸ், வேற லெவல், தன்மானத்தை விட வேற எதுவுமே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிரியங்காவை பொறுத்தளவுல இதுக்கு எந்த பதிலும் கொடுக்கல. எப்படிங்க கொடுப்பாங்க? இந்த சீசன் குக் வித் கோமாளி பார்த்த எல்லாருக்குமே தெரியும் பிரியங்கா தான் டாமினேட் பண்றாங்க, மணிமேகலையை எல்லா எபிசோட்லயுமே கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிறது குக் வித் கோமாளியை பாக்குற ரசிகர்களான உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது மணிமேகலை வந்து ஒரு ரூமரை சொல்லல, மணிமேகலை பேசுறது உண்மைதான் அப்படிங்கிறது இந்த ஷோவை பாக்குற எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுக்கு எப்படி பூசி முழுக போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த பிரியங்காவை பொறுத்தளவுல இவங்க தான் இந்த குக் வித் கோமாளி சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் அதிகமா அடிபடுது. என்னம்மா சீசன் ஃபைவ்ல வரும்போது உங்களுக்கு சமையல் அதிகமா தெரியாது, தாமரை தான் சூப்பரா சமைச்சு தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவீங்க. இந்த ரெண்டு வருஷத்துல விஜய் டிவில நடக்கிற கிட்டத்தட்ட எல்லா ஷோவையும் தொகுத்து வழங்குறதும் நீங்க தான். அது போக சமையல் வேற கத்துக்கிட்டு இப்ப குக் வித் கோமாளில டைட்டில் வின் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த ரிசல்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகடா ஷோவை நடத்துறீங்க? தாமு சார் மேல இருந்த மரியாதையே போயிருச்சு அப்படின்னு சொல்லாங்க. இந்த ஷோவை பாத்தீங்கன்னாலே தெரியும், சமைக்க தொடங்கும் போது காய்கறி எல்லாம் எடுக்கிறத காட்டுவானுங்க, ஆனா சமைக்கிறத மட்டும் காட்டவே மாட்டானுங்க. ஆனா ஷெஃப் கிட்ட கொண்டு காட்டும் போது என்னமோ ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி அவ்வளோ சூப்பரா இருக்கும். யாரடா ஏமாத்துறீங்க? பிரியங்காவுக்கு கப்பு கொடுக்கணும் அப்படின்னு Bigg Boss நிகழ்ச்சியில ரொம்பவே ட்ரை பண்ணீங்க. பிரியங்காலாம் அதுக்கு தகுதியே இல்லாதவங்க அப்படிங்கறதுல உறுதியா இருந்ததுனால அந்த சீசனை பொறுத்தளவுல ராஜுவுக்கு கப்ப கொடுத்தீங்க. ஆனா என்ன, குக் வித் கோமாளியை பொறுத்தளவுல நீங்க முடிவு பண்றது தானப்பா, ஹோஸ்டே நீங்க சொல்றதுதான் கேட்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு அந்த சேனல்ல வேலையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மிரட்டுற அளவுக்கு பிரியங்காவுக்கு அந்த அளவு என்ன ஹோல்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே நேரத்துல சுசித்ராவை பொறுத்தளவுல பிரியங்கா இவ்வளவு கேவலமானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி எல்லாம் நம்ம பேச வேண்டாங்க, அது அவங்களோட சொந்த வாழ்க்கை. தம்பின்னு கூப்பிடுவாங்க, மத்தபடி அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் குக் வித் கோமாளியை பொறுத்தளவுல இந்த இர்ஃபான் பிரியங்கா இந்த ரெண்டு பேரும் அக்காடா தம்பிடா அப்படின்னு சொல்றத கேட்கும் போதே இரிட்டேட் ஆச்சுப்பா அப்படின்னு சொன்னவங்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல மணிமேகலை பிரியங்கா இவங்க ரெண்டு பேர்ல யார் பக்கம் நியாயம் இருக்குது, உங்க சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம வந்த வேலையை பார்ப்போங்க. நம்மளோட Bigg Boss சீசன் எயிட்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ஃபுல் அண்ட் ஃபுல் டாஸ்கா இருக்க போது யங்ஸ்டர்ஸா தான் இருக்க போறாங்க. அந்த வகையில இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அருண் தான். இவரை பொறுத்தளவுல பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருந்தாரு. இவரை பொறுத்தளவுல போன சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவோட ரெக்கமெண்ட்ல தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதே மாதிரியே அதே சீரியல்ல வில்லியா நடிச்ச ஃபரீனாவும் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா திவ்யா துரைசாமி கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல குக் வித் கோமாளி பிரேம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழை படத்துல அவங்க சிறந்த நடிப்பை காட்டியிருந்தாங்க. அதே நேரத்துல குக் வித் கோமாளில எந்த அளவு புகழ் கிடைச்சிச்சோ அதே அளவுக்கு நெகட்டிவிட்டியும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்டார்டிங்ல எல்லாம் நீங்க ரொம்பவே ஹோம்லியா ட்ரெஸ் பண்ணீங்க, இப்ப என்ன இவ்வளோ வல்கரா ட்ரெஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எதிரா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையவே வந்துகிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் திவ்யா துரைசாமியை பொறுத்தளவுல நான் யாரு அப்படிங்கறத காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரோஷன் அப்படின்னு சொல்லப்படுற மாடல் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இவர் மாடலா என்னன்னுலாம் நமக்கு தெரியாது. ஆனா இவரை பொறுத்தளவுல போன சீசன்ல கலந்துகிட்ட ரவீனா கூட சேர்ந்துகிட்டு எப்பவுமே ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து விக்ரம் மாதிரி மிச்சர் திங்காம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியா பண்ணாரு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. அடுத்ததா பாடி பில்டர் கேட்டகரியில இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திக் குமார். இவரை பொறுத்தளவுல மாடல் மட்டும் கிடையாது, பாடி பில்டரும் கூட. கட்டு மஸ்தா பாடியை வச்சிருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி நடந்துக்க போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா குக் வித் கோமாளி புகழ் அஸ்வினும் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அவரை பொறுத்தளவுல இப்ப அதிகப்படியா பட வாய்ப்புகள் கிடையாது. Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ஹரிஷ் கல்யாண், கவின் இவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூவா அமைஞ்சு கரியர்ல. அதே மாதிரியே நமக்கும் ஒரு பிரேக் த்ரூ அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அஸ்வின் இந்த சீசன்ல உள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா குரேஷி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இவருமே குக் வித் கோமாளியில இந்த சீசன்ல கோமாளியா வந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்டாண்ட் அப் காமெடியன், மிமிக்ரி எல்லாம் செமையா பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம பிரியங்காவுக்கு ரொம்பவே நெருக்கமானவர். அதனால இந்த சீசன்ல கன்ஃபார்மா உள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. எல்லா குக் வித் கோமாளி சீசன்லயுமே புகழ் அப்படிங்கிறவர் முன்னிறுத்தப்படுவாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல குரேஷி தான் முன்னிறுத்தப்படுறாரு. புகழ் ஏதாவது காமெடி பண்ணா கூட பிரியங்கா இடைமறைச்சு அதை இல்லாம பண்ணிடுறாங்க. அந்த வகையில குரேஷிக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுது. இந்த சீசன்ல பிரியங்கா ஆதரவுல Bigg Boss க்குள்ள குரேஷி வர்றதா சொல்லப்படுது. அதே மாதிரியே விஜே அஞ்சனாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுதுங்க. இவங்களை பொறுத்தளவுல நைன்டிஸ் கிட்ஸோட கனவு கண்ணி அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா ஜோயா, டிடிஎஃப் வாசன் இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதாவது எல்லா சீசன்லயுமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு காதல் மலரும். அதுவுமே என்னடா ஸ்கிரிப்டடாடா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அதனாலேயே இந்த வாட்டி வெளியே காதலர்களா இருக்கிற இவங்க ரெண்டு பேரையுமே ஒன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறதா Bigg Boss டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. டிடிஎஃப் வாசனை பொறுத்தளவுல அவர் என்ன பண்ணாலும் மிகப்பெரிய சர்ச்சைகள் வந்து வெளியே வெடிக்கும். Bigg Boss வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் சர்ச்சையை கிளப்ப போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜோயாவை அடுத்த ஓவியா அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்பவுமே. நமக்கு அப்படிலாம் எதுவும் ஃபீல் ஆகல. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஆக்டர் ஜெகன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல இவருக்கு அதிகப்படியா பட வாய்ப்புகள் கிடைக்கல, அதனால Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரியே புவியரசனும் இந்த சீசனுக்குள்ள வர்றதா சொல்லப்படுதுங்க. புவியரசனை பொறுத்தளவுல அவர் ஒரு ஆக்டர் தான். அது மட்டும் இல்லாம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில இவர் கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க் எல்லாம் வந்தா வெறித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. கட்டுமஸ்தான பாடி, பெண்களை கவர்ற ஒரு லுக்கு. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அது மட்டும் இல்லாம டாஸ்க்னு வந்துட்டா கிட்டத்தட்ட வெறி பிடிச்ச மாதிரி ஆடுவாரு. அதனால இவரு வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே ஸ்ரீதர் மாஸ்டரோட மகள் அக்ஷதா ஸ்ரீதரும் இந்த வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல இவங்க நிறையவே ரீல்ஸ் பண்ணுவாங்க இன்ஸ்டால. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ரசிகர் பட்டெல்லாம் இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா இளைஞர்களை கவர்ற மாதிரி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சர்ச்சை பிரபலங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்களுமே சீரியல் ஆக்டர்ஸ் தான். செல்லம்மா சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ண அர்ணவ், அன்ஷிதா இவங்க ரெண்டு பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதாவது அர்ணவை பொறுத்தளவுல காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்ப ஜோடி ஆனாங்களோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ண தொடங்கிட்டாங்க.
அவரோட மனைவி வந்து வழக்கு எல்லாமே தொடர்ந்தாங்க. அர்ணவ் வந்து கைது செய்யப்பட்டார், மறுபடி ஜாமீன்ல தான் வெளியே இருக்கிறதா சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த சர்ச்சை பிரபலங்கள் ஒன்னா போகும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள சர்ச்சை வெடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பா வெளியே சர்ச்சை வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே ரிவ்யூவர் கேட்டகரியில ஃபேட்மேன் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுதுங்க. உண்மையாவே இப்ப பார்த்த லிஸ்ட்ல ஃபேட்மேன் மட்டும்தான் டாஸ்க் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குது. இருந்தாலும் இத்தனை சீசனா Bigg Boss பார்த்த நம்மளை பொறுத்தளவுல அவங்க அதிகப்படியா என்ன டாஸ்க் வைக்கிறாங்க? வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கங்கப்பா, பேசி சண்டை போடுங்கப்பா, யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுற மாதிரி தான் டாஸ்க் அதிகமா கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட டாஸ்க்ல கண்டிப்பா ஃபேட்மேன் ரவீந்திரா அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள யாரோட முகத்திரையெல்லாம் ரவீந்திரன் கிழிக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா தெண்டல் வந்து என்னை தொடும் சீரியல்ல ஹீரோவா பண்ண வினோத் பாபு Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுதுங்க. இவருமே டாஸ்க்னு வந்துட்டா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி கலக்க போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா தர்ஷா குப்தாங்க. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல அவங்களுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. கிளாமர் போட்டோ போட்டே வைரல் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க போடுற போஸ்டுக்காகவே காத்து கிடக்கிற பல லட்சம் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே விருந்துதான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா காமன் கேட்டகரி அப்படிங்கிற பேர்ல ரெண்டு பேரோட பேர் அடிபடுதுங்க. அதாவது டாக்டர் திவாகர், காத்து கருப்பு கலை, இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒரு நபர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல டாக்டர் திவாகர் வந்தா கூட பரவாயில்ல. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல நான் தான் அடுத்த நடிகர் திலகம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது கூட ஓகே தான். ஆனா இந்த காத்து கருப்பு கலையெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவன் பண்ற கண்டென்ட் எல்லாமே டபுள் மீனிங் கண்டென்ட் தான். அதுவும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி கண்டென்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள எதுக்குடா அனுப்புறீங்க அப்படிங்கறதுதான் இப்போதைக்கு இருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Vijay Tv பொறுத்தளவுல டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அந்த வகையில காத்து கருப்பு கலை வர்றதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரெண்டு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுதுங்க. அது யாரு அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்து பிரதீப் ஆண்டனி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புன நபரை திரும்பவும் உள்ள விடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி அப்படின்னு சொல்லலாம். போன சீசன்ல கலந்துகிட்ட தினேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அன்ஃபேர் Eviction ல Bigg Boss வீட்ல இருந்து யாரெல்லாம் வெளியே போயிருக்காங்களோ அதுல இருந்து யாராவது ரெண்டு பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்ன பொறுத்தளவுல சீசன் போர்ல சனம் ஷெட்டிய அன்ஃபேர் Eviction தான் பண்ணிருப்பாங்க. சனம் ஷெட்டிய மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களை பொறுத்தளவுல இதுவரையா நடந்து முடிஞ்ச சீசன்ல இருந்து எந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரெண்டு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே Bigg Boss சீசன் எயிட்ட பொறுத்தளவுல அக்டோபர் ஆறுலயே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நம்மளை பொறுத்தளவுல அக்டோபர் பதிமூணுல ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் Bigg Boss இந்த சீசன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு, இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டும் புதுசு. அந்த வகையில என்னெல்லாம் புதுமைகள் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.